ஹாய், இன்னைக்கு நம்ம saithan movie யோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். சிவராத்திரி அன்னைக்கு மார்ச் மாதம் எட்டாம் தேதி இந்த movie வெளிவந்தது. hindi movie தான். இதுல நிறைய சூப்பர் சூப்பர் பெரிய பெரிய நபர்கள்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அஜய் தேவகன், mathavan சார், jothika மேம் நடித்த ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் படம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். movie ஃபுல்லாகவே ரொம்ப த்ரில்லிங்காகவே அட்வென்ச்சரான movie அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இந்த movie யை யாரெல்லாம் பார்த்துட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. பார்க்காதவங்க தாராளமாக கண்டிப்பாக ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்த்துருங்க. ஓகே, இந்த movie யோடைய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தா, full and full hero plus Jyothika ma'am. ஹீரோவோட ஒய்ஃப் பேர் தான் jothika, ஹீரோவோட பேர் வந்து கபீர். இவங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. அந்த ஒரு பையனோட பெயர் வந்து துரு, ரெண்டாவது சன். முதல் பொண்ணோட பெயர் வந்து ஜான்வி, இவங்க தான் மூத்த மகள். இவங்க நாலு பேருமா சேர்ந்து வக்கேஷனுக்காக நல்ல ஒரு ட்ரிப்பாக லாங்காக டிரைவ் போனால் நல்லா இருக்குமேன்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. ஹில், அதாவது மலைப்பகுதியில் ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. அந்த ஃபார்ம் ஹவுஸை நோக்கி போகிறாங்க. எப்பயுமே இந்த மாதிரி வெக்கேஷனுக்குலாம் போகும்போது டீயோ இல்லை காஃபியோ ஏதாவது குடிக்கிறதுக்காக நடுவில் ஸ்டாப் பண்ணுவோம் இல்லையா? அப்படி வந்து கபீருங்கிறவர் ஸ்டாப் பண்ணுறாங்க, jothika மேமோட ஹஸ்பண்டு. ஸ்டாப் பண்ணும்போது ஒரு டீ கடைக்கு போகிறாங்க. அந்த டீ கடை மலைப்பகுதிகள்லாம் வந்து உங்களுக்கு பெருசாக வந்து ஃபெசிலிட்டி எல்லாம் இருக்காது. கபீர் கிட்ட வந்து ஐநூறுரூபா நோட்டாக தான் இருக்குது. ரெண்டு காஃபி ஆர்டர் பண்ணுறாங்க. பசங்க ரெண்டு பேரும் எதுவும் குடிக்காம உட்காந்துருக்காங்க. ரெண்டு காஃபி ஆர்டர் பண்ணும்போது அவங்க ஐம்பது ரூபாயோ நூறுரூவாயோ அந்த மாதிரி தான் கேட்குறாங்க. பார்த்தா அந்த ஐநூறுரூவாய்க்கு சேஞ்சும் இல்லை. அதனால டீ கடைக்காரர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க சேஞ்ச் இல்லைன்னா டீ எல்லாம் குடிக்க முடியாது அப்படின்னு சொல்லவும் கபீர் போய் சோகமா கடுப்பா, என்னடா இது இப்போ இப்போ வெக்கேஷனுக்கு வந்த நேரத்துல இந்த மாதிரி காசு இருந்து ஒண்ணுமே செய்ய முடியலையே அப்படிங்கிற மாதிரி டென்ஷனா இருக்காரு. அந்த சமயத்துல யாரோ ஒரு ஸ்ட்ரேஞ்சர் வந்து ரெண்டு காஃபியை தூக்கி டேபிள்ல முன்னாடி வைக்கிறாங்க, நீங்க குடிங்க அப்படின்னு. இவரு உடனே ரொம்ப சடனா ஷாக் ஆகி இந்த கபீர் வந்து அப்படியே ஆச்சரியமா பாக்குறாரு. யாரா இது? இவர் வந்து அதுக்கு அவர் டைரக்டாவே கேட்கிறாரு, இல்லை நீங்க எப்படி ரெண்டு காஃபி வைக்கிறீங்க? இல்லை பரவாயில்ல நீங்க குடிங்க அப்படிங்கிற மாதிரி. அப்ப அந்த கபீர் அவர் என்ன சொல்றாரு, jothika மேமோட ஹஸ்பண்ட் பார்த்தா, என்னடா இது நமக்கு காஃபி எல்லாம் கொடுத்துருக்காரு, அந்த நபர் மட்டும் தனியா, அவர் தனியா வந்திருக்காரு, யா தனியா வந்து உட்காந்துருக்காரு, சரி நம்மளோட உட்காந்து சேர்ந்து நீங்களும் வாங்க பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடவும் உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையேங்கிற மாதிரி அந்த ஸ்ட்ரேஞ்சர் கேட்டுட்டு அப்படியே நைஸா வந்து இந்த கும்பலோட உட்காந்துக்கிட்டாங்க. உட்கார்ந்த பிறகு அவர் வந்து என்ன செய்யறாருன்னா, அந்த குழந்தைங்கள்ட்ட பேச்சு கொடுக்குறாரு. அது மூத்த மகள் ஜான்வி கிட்ட ரொம்பவே பேச்சு தர்றாரு. பேச்சு கொடுக்குற பொழுது அவர்கிட்ட ஏதோ ஒரு லட்டு இருக்கு. அந்த லட்டை வந்து அந்த பொண்ணுகிட்ட கொடுக்குறாங்க. அந்த பொண்ணு வந்து அந்த லட்டை வந்து ரொம்ப ஆசையா விரும்பி சாப்பிடுது. சாப்பிட்டு முடிக்கிற போது அந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு கெமிக்கல் சேஞ்ச் மாதிரி தன் ஏதோ தன்னை மீறி ஏதோ ஒரு செயல் நடக்கிற மாதிரி அந்த பொண்ணுக்கு தெரியுது. பட் அதால அந்த பொண்ணால அதை உணர்ந்து சொல்ல முடியல வெளியில என்ன நடக்குது. சில சம்டைம்ஸ் வந்து நமக்கே இந்த மாதிரி நடக்கும். ஏதாவது ஒரு பொருள் சாப்பிடுவோம், நமக்கு மயக்கம் வர மாதிரி இருக்கும், ஏதோ வாமிட் சென்சேஷனா இருக்கும். ஆனா என்ன பண்ணுது அப்படிங்கிறத எக்ஸாக்டா சொல்ல முடியாத மாதிரி ஒரு குழந்தை எப்படி ஒரு ஆறு மாசம் குழந்தை எப்படி தவிக்குதோ அந்த மாதிரி அந்த பொண்ணு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கு. பட் என்ன நடக்குதுங்கிறத அதால கண்டுபிடிச்சு வெளியில அப்பா அம்மா கிட்ட சொல்ல முடியல. என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தா, அந்த பொண்ணு என்ன ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அங்க உட்காந்து எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கிட்டத்தட்ட.
பேசிட்டு இருக்கும்போது அந்த ஸ்ட்ரேஞ்சர் சொல்ற எல்லா விஷயத்தையுமே ஸ்ட்ரேஞ்சர் ரொம்ப வித்தியாசமா ஒபே பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அப்பா அம்மா சொல்றத கூட கேட்காம அதுல ஏதோ ஒரு மந்திர தந்திரம் இது மாதிரி அந்த லட்டை தான் வந்து அந்த ஸ்ட்ரேஞ்சர் வந்து அந்த பொண்ணுக்கு கொடுத்துட்டாரு. ஸோ இது அப்படியே த்ரில்லிங்கா அப்படியே போயிட்டே இருக்கு. சரி அப்படியே அவங்க அப்பா அம்மா பார்த்தாங்க, இது என்னடா வம்பா இருக்கு, நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுல சரி சரி வாங்க கிளம்புவோம், நாங்க கிளம்புறோம், ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க ஃபார்ம் ஹவுஸை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபார்ம் ஹவுஸை நோக்கி போன பிறகு வீட்டுல லைட் ஹீட் எல்லாம் போட்டு செட் பண்ணி உட்காந்த பிறகு பார்த்தா திடீர்னு வந்து அந்த ஸ்ட்ரேஞ்சர் அங்க நிக்கிறாரு. இல்ல என்னாச்சு, நீங்க என்ன இங்க வந்து நிக்கிறீங்க அப்படின்னதும், இல்ல உங்களோட பின்தொடர்ந்து வந்தேன், என்னுடைய போன்ல சார்ஜ்ல ஒரு பதினஞ்சு நிமிஷம் சார்ஜ் போட்டுக்கலாமான்னு சொல்லி வீட்டுக்குள்ள வந்து உட்கார்றாரு. அதுக்கப்புறத்துல இருந்து அவங்க வாழ்க்கையிலேயே நினைச்சே பார்க்க முடியாத அளவு திருப்பங்கள் அது இது அப்படி இப்படின்னு சொல்லி ஃபுல் அண்ட் ஃபுல் இதாங்க movie யே. சிம்பிளா movie யை முடிக்கும் போது என்ன அப்படின்னு பார்த்தா ஏதாவது அசம்பாவிதங்கள்லாம் நடக்குமா அப்படின்லாம் பார்த்தா கிளைமேக்ஸ்ல வந்து பிளாக் மேஜிக் அப்படின்னு சொல்லி movie யை முடிச்சிருவாங்க. ஓவராலா ஆனா பல சுவாரஸ்ய விஷயங்கள் இந்த movie யை பொறுத்தவரை இருக்கு. ஸோ யாரெல்லாம் இந்த movie யை பார்க்கலையோ கண்டிப்பா ஒன் டைமாவது வாட்ச் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல வந்து உங்களோட ரிவ்யூவை சொல்லுங்க. இது போன்ற இன்ஃபர்மேட்டிவ் தகவலுக்கு நம்மளோட பேஜை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை நீங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் எப்போ வீடியோ போட்டாலும் டக்கு டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.